ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டில் பெண் குழந்தை இருக்கா? 50,000 ரூபாய் காசோலை வாங்கியாச்சா? முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இதில் ரெண்டு வகையான திட்டம் இருக்கு. திட்டம் 1, ஒரு பெண் குழந்தை இருந்தா 50,000 ரூபாய், ரெண்டு பெண் குழந்தை இருந்தா 25,000 ரூபாய் ரெண்டு குழந்தைக்கும். அது மட்டும் இல்லாம ஆறாவது வருடத்திற்கு பிறகு அந்த பெண் குழந்தைக்கு 1800 ரூபாய் வழங்கப்படுகிறது. இது இரண்டு பெண் குழந்தைக்கும் பொருந்தும். இந்த திட்டம் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த திட்டத்திற்கு ஆண்டு வருமானம் எவ்வளவு, அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்திற்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இந்த பணம் அந்த குழந்தைக்கு எப்போது அக்கவுண்ட்டுக்கு வரும், இந்த வீடியோ பற்றி முழு விவரம் தெரிந்து கொள்ள வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் 1992ஆம் ஆண்டு அப்போதைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் நலனுக்காக முன்னோடி மற்றும் பாதையை மாற்றியமைக்கும் திட்டமாகும். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரம் அளித்தல் மூலம் பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாகும். இந்த திட்டத்திற்கு ஆண்டு வருமானம், அதாவது ஒருவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1,20,000 தான் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு மேல இருந்தா இந்த திட்டம் எலிஜிபிள் ஆக முடியாது. அதாவது அந்த ஃபேமிலியில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி 1,20,000க்கு மேல சம்பளம், அதாவது வருடத்திற்கு வாங்கியிருந்தா இவங்க எலிஜிபிள் கிடையாது. இதுக்கு இன்கம் சர்டிஃபிகேட்ல வந்து வருவாய்த்துறை மூலம் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி தான் அப்ளை பண்ணணும். அந்த டைம்ல வந்து 1,20,000க்கு மேல வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள் கிடையாது. இந்த திட்டத்தின் நோக்கம் பெண் குழந்தைகள் பள்ளியில் சேர்க்கை மற்றும் தக்க வைத்தலை ஊக்குவித்தல் மற்றும் குறைந்தபட்சம் இடைநிலை வரையிலான கல்வியை உறுதி செய்தல், பெண் குழந்தைகளை 18 வயதுக்கு பிறகே திருமணம் செய்ய ஊக்குவித்தல், 2 பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாடு ஃபேமிலி பிளானிங் நெறிமுறைகளை பின்பற்ற பெற்றோர்களை ஊக்குவித்தல், குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு சமூக மற்றும் நிதி அதிகாரம் அளித்தல், பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்துவதில் குடும்பத்தின் பங்கை வலுவுபடுத்தல். இதுல ஏற்கனவே ரெண்டு திட்டம்னு சொன்னேன். அந்த திட்டத்தை பத்தி இப்ப சொல்ல போறேன். திட்டம் 1 பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருப்பின் அந்த பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகை 50,000 ரூபாய் காசோலை தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. ரசீது தான் கொடுப்பாங்க, அந்த காசோலை நீங்க வாங்கிக்கலாம். அதை வச்சு பின்னாடி சொல்றேன், வீடியோவோட எண்ட்ல சொல்றேன். திட்டம் 2, ஒரு குடும்பத்துல 2 பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அந்த பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்பு தொகையான தலா 25,000 ரூபாய் 2 பெண் குழந்தைக்கும் போட்டுருவாங்க. அதோட ரசீது, அதோட வைப்பு தொகை ரசீது வந்து அதுவும் அந்த குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. இதுவும் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. மேற்கூறிய வைப்பு தொகை ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு 18 வயது முடிஞ்சவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வு தொகையை பெண் குழந்தை பாதுகாப்பு அந்த பெண் குழந்தையோட அக்கவுண்ட்ல வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தை வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். இவ்வாறு முதிர்வு தொகையானது பெண் குழந்தைகளின் உயர்கல்வியை தொடர இது உதவும். பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட 6வது ஆண்டு முதல் ஆண்டு ஒன்றிற்கு ஊக்கத்தொகையாக 1800 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான ஆண்டு வருமான வரம்பு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 1,20,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரில் ஒருவர் கருத்தடை, அதாவது ஃபேமிலி பிளானிங் அறுவை சிகிச்சை செய்யும் போது அறுவை சிகிச்சை செய்யும் வயது பார்த்தீங்கன்னா உச்ச வரம்பு 40 வயதிற்குள்ள அவங்க அதை பண்ணியிருக்கணும். இப்படி பண்ணியிருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு 50,000 ரூபாய் காசோலை முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இது யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருந்தால் கூடி சீக்கிரம் அப்ளை பண்ணி அந்த காசோலையை நீங்க வாங்கிக்கலாம். திட்டம் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், ஒரு பெண் குழந்தையா இருந்தா ஒரு பிறப்பு சான்றிதழ் இருந்தால் போதும். 2 பெண் குழந்தை இருப்பின் 2 பெண் குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், அவங்களுடைய வருமான சான்றிதழ், அந்த குழந்தையோட அப்பாவோட வருமான சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டும் இணைக்கப்பட வேண்டும். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.